வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எனக்கு அதை விட தித்திப்பான ஒரு இனிப்பான செய்தி வந்த ஒரு சண்டே. ஆக்சுவலாக வந்து எங்கள் அப்பாவோட அப்பா இருக்கார் பார்த்தீங்களா, தாத்தா சொத்து பேரனுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி எங்கள் தாத்தாவோட சொத்து செங்கோட்டையில் ஐந்தருவிக்கு பின்னால் 5 ஏக்கர் நிலம் வந்து இருந்திருக்கு. அந்த நிலம் இப்போ இன்னைக்கு காலையில் வந்து வீட்டு புரோக்கர் ஒருத்தர் செங்கோட்டையிலேருந்து எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி இந்த மாதிரி உங்களுடைய சொத்து ஒன்று இருக்குது, அந்த சொத்தை வந்து இப்போ கேட்குறாங்க, கொடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாரு. கேட்டால் எனக்கு ஒன்றுமே புரியலை, தலையும் புரியலை, வாலும் புரியலை. எங்கள் அப்பாவோட சொத்து எங்கள் தாத்தாவோட சொத்துங்கிறீங்க, என்னங்க எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குது, கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எங்கள் தாத்தா வந்து அந்த காலத்தில் பட்டயத்தில் எழுதி 5 ஏக்கர் இடத்த ஐந்தருவிக்கு பின்னால் வாங்கி போட்டிருந்துருக்கிறாரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 60-70 வருஷம் 100 வருஷத்துக்கு முன்னால் உள்ள சொத்தான் அது. அந்த சொத்து வந்து எங்கள் அப்பா பேரில் எழுதியிருக்கிறாரு அவர். எங்கள் அப்பா வந்து சண்டை போட்டுட்டு கோச்சுக்கிட்டு லவ் மேரேஜ் பண்ணுறதுக்காக, எங்கள் அம்மாவை லவ் மேரேஜ் பண்ணுறதுக்காக மதுரைக்கு வந்துட்டார். அதனால் அந்த சொத்தை வந்து அப்படியே ஒரு எங்கள் அப்பாக்கிட்டேயே சொல்லாமல் மறைச்சே வச்சுருந்துருக்கிறாரு. அப்போ இந்த விஷயம் வந்து எங்கள் தாத்தாவுக்கும் அந்த வீட்டு புரோக்கர் இருக்கிறாரு பார்த்தீங்களா, அவங்க 2 பேருக்கு மாத்திரம்தான் இது தெரிஞ்ச விஷயம். இந்த மாதிரி என் மகன் வந்து கோச்சுக்கிட்டு மதுரைக்கு போயிட்டான். சாகுலு, எங்கள் அப்பாவை சாகுலு சாகுலுன்னு தான் கூப்பிடுவாங்க. சாகுல மீது எங்கள் அப்பாவோட முழு பேர். இங்கேயே அவனுக்கு வந்து நல்ல வந்து கோடீஸ்வர பொண்ணுலாம் கிடச்சிச்சு. அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாமல் மதுரையில் போய் இந்த மாதிரி இங்கே இருந்த வேலையும் அரசாங்க வேலையில் இருந்திருக்காரு எங்கள் அப்பா. அதையும் விட்டுட்டு மதுரையில் போய் இவன் பிழைக்க போயிட்டான். அங்கே போய் வேலை பார்க்க போகிற இடத்துல வந்து காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன், அதனால் வந்து அவனுக்கு வந்து சல்லி பீஸா சொத்து கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் எங்கள் தாத்தா மரணப்படுக்கையில் இருந்தப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு, சரி என் மகனுக்கு இந்த சொத்தை வந்து கொடுத்துருங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இவ்வளோ இடம் கிடக்கு, அதை அனுபவிக்கிற உரிமை என் பேரனுக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லி உயிர் எழுதி வச்சுட்டு செத்துட்டாராம் எங்கள் தாத்தா. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இதை பற்றி எதுவுமே பேசவே இல்லை. எங்கள் அப்பா மரணப்படுக்கையில் இருக்கும்போதும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வந்தார். 5 ஏக்கர் 5 ஏக்கர்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தார். என்னடா அவர் எப்போ பார்த்தாலும் 5 ஏக்கர் 5 ஏக்கருங்கிறாரு, என்ன அது சொல்ல வர்றாருன்னா அதை சொல்லவும் மாட்டேங்கிறாரு, மென்று முழுங்கிக்கிட்டே இருக்கிறாரு. கடைசியில் தான் இன்னைக்கு காலையில் அந்த வீட்டு புரோக்கரு எனக்கு வந்து ஒரு ஃபோன் பண்ணுறாரு. இந்த மாதிரி உங்கள் தங்கச்சிக்கிட்ட நம்பர் வாங்கினேன், என் நம்பர் எப்படி கிடச்சிச்சின்னு கேட்டேன். ஏன் உங்கள் தங்கச்சிக்கிட்ட இந்த நம்பரை வாங்கினேங்க, அவ எங்கள் சித்தப்பா மக அங்கே இருக்குது, எனக்கு தான் கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாரும் கிடையாது, என்னுடைய சித்தப்பா மக மும்தாஜ்னு சொல்லி அங்கே இருக்காங்க, அவங்க தான் எனக்கு ஃபோன் பண்ணி நம்பரை கொடுத்துருக்காங்க அந்த வீட்டு புரோக்கருக்கு. அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இப்போ அந்த சொத்து வந்து இப்போ நீங்கள் கையெழுத்து போட்டால் அந்த இதை விற்றுடலாம், இப்போ அது பல கோடி பெருமானம் உள்ள இடம், என்ன செய்கிறீங்க, விற்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை இப்போ என்கிட்ட கேட்குறாரு. நான் வந்து எனக்கு ஒரு டவுட்டு, அதை எப்படிங்க என்கிட்ட உயிலும் கிடையாது பத்திரமும் கிடையாது, அப்புறம் எப்படி இந்த சொத்து வந்து எனக்கு சேரும், அதுக்கு எப்படி நான் உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தங்கச்சி வீடியோ காலில் நான் போகிறேன். வீடியோ காலில் போய் அந்த ஏதோ ஒரு சொத்து இருக்குன்னு சொல்கிறாரும்மா, எனக்கு ஒன்றுமே புரியலை, இது உண்மையிலே இப்படி ஒரு சொத்து இருக்கா இல்லை என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ஆமாண்ணே, நம்ம தாத்தா வந்து ஒரு பட்டயம் மாதிரி எழுதியிருக்கிறாரு. அது போக நம்ம அப்பா வேற, என்ன எங்கள் அப்பாவே அவங்க அப்பான்னு தான் சொல்லுவாங்க. அதனால் நம்ம சாகுல் அப்பாவும் அதே மாதிரி ஒரு பெட்டியில் வந்து ஒரு பத்திரம் வந்து பத்திரப்படுத்தி வச்சு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாருனே. அப்போ உயிரோடு இருக்கும்போது கொடுத்தது இது வந்து இப்போ சொல்ல வேணாம். அப்போ நான் வந்து கொஞ்சம் ஊதாரித்தனமாக இருந்தேன். இந்த சீட்டு விளையாடுறது, தண்ணி அடிக்கிறது, ரொம்ப வந்து ஒரு குடும்பத்தில் பொறுப்பு இல்லாமல் சுமியை கல்யாணம் பண்ண புதுசு. அப்போ வந்து நான் ரொம்ப ஒரு ஊதாரித்தனமாக இருந்தேன். சுரண்டல் லாட்ரி இதெல்லாம் வாங்கி ரொம்ப ஒரு மாதிரி எதையுமே சேமிக்காமல் இருந்தேன். அப்போ இந்த சொத்தையும் கொடுத்துட்டா இவன் இதையும் காலி பண்ணிடுவேன் அப்படிங்கிறதுக்காக எங்கள் அப்பா வந்து அந்த சொத்தை என் மேலே எழுதாமே அப்படியே வச்சே இருந்திருக்கிறார் போல. இது எனக்கே தெரியாது. அப்போ அந்த எங்கள் அக்கா சொல்லுது, என் தங்கச்சி, இந்த மாதிரி உங்கள் சொத்துடைய பத்திரம் ஒன்றுங்க இருக்குது, அது என்னங்கிறத நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லுது. சரின்னு சொல்லி நானும் வந்து வீடியோ காலில் அதை காட்டுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். பார்த்தா ஒரு பட்டயம் மாதிரி இந்த பழைய காலத்துல எல்லாம் திருவள்ளுவர் அச்சாணியில் எழுதுவார் பாருங்க, அதை மாதிரி வந்து ஓலையில் எழுதுன ஒரு பழைய பட்டயம் ஒன்று இருக்குது. அது தவிர்த்து ஒரு உயில் எங்கள் அப்பா எழுதியிருக்கிறாரு. என் கண்ணுக்கு பின்னால் இந்த சொத்து தாத்தா வந்து அப்பாவுக்கு எழுதி கொடுத்துட்டாரு, அதை வந்து அவர் எனக்கு எழுதி வச்சிருக்கிறாரு. என் மையன் இப்படி ஊதாரித்தனமாக இருக்கேன், அதனால இப்போதைக்கு இந்த சொத்தை கொடுக்க வேணாம், அவன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அவனா சொந்த காலில் நின்று வாழ்க்கையில் முன்னேறினதுக்கப்புறம் இந்த உயிலை வந்து அவன்கிட்ட காட்டுங்க, இந்த சொத்தை அவன்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பட்டயத்தில் இதில் உயிரில் எழுதி வச்சுட்டு அவர் வந்து அங்கே கொடுத்துட்டு இருந்திருக்கிறாரு. எனக்கும் தெரியலை. இதை சொல்லாமே மறைச்சு மர்மத்திலே இறந்து போயிட்டார் எங்கள் அப்பா. கடைசியில் இப்போ அந்த வீட்டு புரோக்கர் மூலியமாக இந்த விஷயங்கள் பூரா ஒன்று ஒன்றா வெட்ட வெளிச்சத்துக்கு வருது. ஆக இனிமே நான் ஒரு சாதாரண பிச்சைக்காரனோ லட்சாதிபதியோ கிடையாது, நான் ஒரு கோடீஸ்வரன். இதை எதுக்கு நான் சொல்ல வர்றேன்னா, சமீபத்தில் ஏன்னா சுற்றி வளைச்சு நான் விஷயத்துக்கு வரணும்ல, அந்த பாயிண்டை பிடிக்கிறேன் இப்போதான். இதுதான் மெயினான பாயிண்ட்டு, திருப்பங்கள் டேர்னிங் பாயிண்ட் உள்ள இடமே இதுதான், நல்லா கேட்டுக்கோங்க. சுமி வந்து சமீபமாக என்னைய டைவர்ஸ் பண்ணுறதாகவும், நான் முதல் டைவர்ஸ் கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் உங்கள் முன்னால். இப்போ சுமி வந்து யாருடைய தூண்டுதல் பேர்லையோ என்னை விவாகரத்து பண்ண போகிறதாகவும், இனிமே எதுக்காகனா இந்த வீட்டு வரைக்கும் தேடி வந்து சூர்யா வீட்டில் வச்சு பஞ்சாயத்து பண்ணதுக்கு சிஎஸ்ஆர் போட்டது, எஃப்ஐஆர் போட்டது, கோர்ட்டு கேஸுன்னு வந்து உன்னைய சிக்கா அலைய விடுறாரு. அதனால் இனிமேல் அவர் கூட நீ எந்த தொடர்பும் வச்சுக்கிற வேணாம், அவர் என்ன உனக்கு விவாகரத்து தர்றது, நீ அவர் விவாகரத்து பண்ணு அப்படின்னு சொல்லி சில புல்லுருவிகள், யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன், சில புல்லுருவிகள் ஐடியா கொடுத்து அவங்களுடைய போன், அதாவது முதுகெலும்பா இருக்கிறவங்க சில பேர் கொடுத்த ஐடியா படி இப்போ என்னைய விவாகரத்து பண்ண போறதாக ஒரு தகவல் எனக்கு கசியுது. அது சம்பந்தமா இன்னைக்கு அவங்க சென்னையிலேருந்து கிளம்பி மதுரைக்கு வர்றதாகவும், வந்து டிஸ்கஷன் பண்ண போகிறதாகவும் சுமி கூட பேசிட்டு அதுக்கப்புறம் என்னையவும் கூப்பிட்டு இதோட உங்களுக்கும் சுமிக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாதுன்னு சொல்லி என்கிட்ட எழுதி வாங்கிட்டு வக்கீல் நோட்டீஸு யாருக்கு நான் அனுப்புறேன்னு சொன்னேனோ அதே ஆள் எனக்கு வக்கீல் நோட்டீஸு இதே அட்ரஸுக்கு, சூர்யா வீட்டு அட்ரஸுக்கு அனுப்ப போகிறதாக எனக்கு நியூஸ் வருது. இப்போ நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இதனால நீ விவாகரத்தை என்னைய பண்ணினாலோ எனக்கு நீ வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனாலோ பாதிக்கப்பட போகிறது நீ தான். ஏன்னா சூர்யாவுக்கு நான் ஒரு 15 லட்சமோ 20 லட்சம் ரூபாயிலையோ அதிகபட்சம் போனால் 25 லட்சம் ரூபாயில ஒரு பெட்ரூமு ஒரு ஹாலு கிச்சனோட ஒரு வீடை கட்டி கொடுக்கறதுக்கு நான் தயாராகிட்டேன். அவங்களுக்கு அதை செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன்னா அதுக்கப்புறம் ஐந்தருவிக்கு பின்னால் இருக்கிற அந்த 5 ஏக்கர் நிலமும் இடமும் உனக்கு தான் சேரும். நான் கோடீஸ்வரன்னா நீ யாரு? என் பொண்டாட்டி. நீ ஒரு கோடீஸ்வரி. அதை நீ புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு வந்து 4 பேர் உன்னை உசுப்பேத்தி விட்றாங்கிறதுக்காக நீ இதில் போய் எனக்கு விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பி வக்கீல் நோட்டீஸ் அனுப்புனா நாளைக்கு கால் மேலே கால் போட்டு உக்காந்து இதை அனுபவிக்கிற ஒரு உரிமை உனக்கு இல்லாமல் போயிடும். கண்டிப்பாக அந்த சொத்தையும் சூர்யாவுக்கே எழுதி வைக்கிறதுக்கு என்னால் ஒரு நிமிஷம் ஆகாது. உனக்கு சொடக்கு போட்டு நான் சவால் விடுறேன். யார் பேச்சையும் கேட்டுக்கிட்டு விவாகரத்தோ நோட்டீஸோ அனுப்புகிற வேலையை இன்னையோட கைவிட்டுரு. நீ என்ன பிளான் பண்ணுற தெரியுமா? அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க தெரியுமா? நான் என் குடும்பத்தோட ஒன்று சேரக்கூடாது, இதுதான் நல்ல வாய்ப்பு. செட்டப் கிளவி செய்யாததை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா அது ஒரு மிகப்பெரிய சாதனை. இவனை கடைசி வரைக்கும் நரக வேதனையில அனுபவிக்க விடணும். இவனை பேரனை பார்க்க விடக்கூடாது, பிள்ளைகளை பார்க்க விடக்கூடாது. அதே மாதிரி அவன் கல்யாணத்துக்கு நான் போகக்கூடாதான், அச்சுவோட கல்யாணத்துக்கு. அதை மாதிரியும் ஒரு ரூல்ஸு, பேரனுக்கு சுண்ணத்து கல்யாணத்துக்கும் போகக்கூடாதான். ஏதாவது என் வீட்டில் நல்ல காரியங்கள் நடந்தால் நான் போய் தலையை காட்டக்கூடாதான். என்னை இதோட தலை முழுக்கிறதுக்கு ஒரு பக்கா பிளான் போட்டு அதுபடி போய்கிட்டு இருக்கு. நான் சொல்லிட்டேன், அரசனை நம்பி புருஷனை கைவிடாத. உனக்கு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை இதுதான். நாளைக்கே நான் கோடீஸ்வரன் செங்கோட்டை போனேன்னா பத்திர ஆபீஸில் போய் கையெழுத்து போட்டேன்னா அடுத்த 5வது நிமிஷம் சொத்து என் பேரில் வரும். நான் பல கோடிக்கு அதிபதி. என்னைய தேவையில்லாமல் பகைச்சிக்கிட்டு உன் இதுக்காக இன்னைக்கு கிடைக்க போகிற இந்த யூடியூப் வருமானங்கிறது சும்மா ஒரு சில்லற காசு. உனக்கு வரக்கூடிய இந்த 30,000 ரூபா 40,000 ரூபா வருமானம் பெருசா இல்லை பல கோடிகள் பெருசா? நான் அதை வாங்கி ஒன்றுமில்ல, அடுக்குமாடி வீடு அதே குற்றாலத்தில் இயற்கை எழில் கொஞ்சம் பழைய குற்றாலமோ ஐந்தருவி பால்ஸுக்கு முன்னாடியோ அதில் இருக்கிற 5 சென்டில் 5 ஏக்கரில் 5 சென்ட்டுங்கிறேன் 5 ஏக்கர், அதில் வந்து 3 ஏக்கர் விற்க போகிறேன். மீதி 2 ஏக்கரில் திறந்த வெளி பூங்கா மாதிரி ஒன்று ரெடி பண்ணி தென்னை மரங்கள் சுற்றி பலாப்பழ மரங்கள், அங்கே நல்லா பலா விளையும், அதனால் பலா மரங்கள் மாமரங்கள் எல்லாமே விதைச்சு நல்லா அந்த பக்கம் பின்னால் வந்து மாடு தோட்டம் துறவுன்னு ரெடி பண்ணிட்டு நல்லா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு தோப்பு வீடு ரெடி பண்ண போகிறேன். அரண்மனை பங்களா மிகப்பெரிய அளவில் கட்ட போகிறேன். அதுக்கு எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்ல, கட்டி அதில் போய் நான் ராஜபோக வாழ்க்கை வாழ போகிறேன். அதில் ராணியாக வாழ்கிறதுக்கு உண்டான தகுதி உனக்கு இருக்குன்னா இப்போ நீ வந்து எனக்கு விவாகரத்து நோட்டீஸு கொடுக்கக்கூடாது, எனக்கு வக்கீல் நோட்டீஸு அனுப்பக்கூடாது. தப்பி தவறி நீ அனுப்பிட்டேன்னு தெரிஞ்சுன்னு அடுத்த நிமிஷம் அங்கே நீ ராணி கிடையாது, இளையராணி சூர்யா, இவ தான் அந்த வீட்டுக்கு மகாராணி. இது எழுதி வச்சுக்க. அப்புறம் நாளைக்கு நீ கண்ணீர் விட்டாலும் கவலைப்பட்டாலும் அழுது புரண்டாலும் கிடைக்காது. நல்லா யோசனை பண்ணி ஒரு முடிவெடு. இன்னைக்கு கிடைக்கிற பிரியாணிக்காக நாளைக்கு கிடைக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு விருந்தை நீ இழக்க போற. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உனக்கு சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நான் என்ன பண்ண போறேன்? நாளைக்கு நீ உனக்கு ஒரு நாள் டைம் தர்றேன். இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு காலையில் வரைக்கும் உனக்கு டைம். 10 மணி வரைக்கும் உன் ஃபோனுக்காக நான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருப்பேன். இந்த மணி அடிக்குது பாருங்க, கிளி கத்துது பாருங்க. உன் ஃபோனுக்காக எதிர்பார்த்து நான் காத்துக்கிட்டே இருப்பேன். நாளை காலைல 10 மணிக்குள்ள உன் ஃபோன் வந்துச்சுன்னா இந்த வீட்டில இருந்து கிளம்பி உன்னைய பிக்கப் பண்ணிட்டு செங்கோட்டைக்கு போய் பத்திர வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொத்து பத்திரத்தை எடுத்து உன் கையில ஒப்படைப்பேன். அதை தவறி 10:01 ஆனா கூட சரிதான், நானும் சூர்யாவும் இங்கேருந்து வண்டி எடுத்துட்டு நேராக இப்படியே பக்கம் அந்த திருமங்கலம், இப்படி திரும்பினா கல்லுப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை போயிட்டே இருப்பேன். போய் நாளைக்கு ஒரு நாள் ரெஸ்ட்டு, புதன்கிழமை பத்திரப்பதிவு. அதை பத்திரப்பதிவு பதிஞ்சு வாங்கிட்டு அப்படியே குற்றாலத்தில் நாங்கள் 3 நாள் டேரா போடுறோம். நல்லா குளிக்கிறோம். உன்னை அதோடு அங்கே குளிக்கிறதோட உன்னை நான் அங்கேயே தலை முழுகிறேன். அதுக்கப்புறம் உனக்கு எண்ணெய் வச்சு நல்லா குளிக்க போகிறேன். நல்லா தலை நிறைய எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அதோட உனக்கு தலை முழுகிட்டு இனிமேல் நீ யாரோ நான் யாரோ உன் சங்காத்தத்துக்கே நான் வர தயாராக கிடையாது. இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு விருப்பம் கிடையாது. யார் யாருக்கு யோகம் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த அனுபவிக்கிற சக்தி ஆண்டவன் கொடுப்பேன். ஆக திருச்செந்தூர் முருகனாக பார்த்து சூர்யாவுக்கு அந்த சக்தியை கொடுத்துட்டான். அந்த பவரை ஆண்டு அனுபவிக்க வேண்டியது இவளுக்கு இருக்கு. அதை தட்டி பறிக்கிறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா நீ தான் என்னுடைய முறைப்படி தாலி கட்டின பொண்டாட்டி. அதை நீ மறந்துடாத. இப்போ நினச்சா கூட கடைசி நிமிஷத்துல கூட நான் கையெழுத்தை மாற்றி போடலாம். இந்த சொத்து அனைத்தும் சு அப்படின்னு ஆரம்பிச்சு சுமின்னு முடிக்கலாம், சூ அப்படின்னு ஆரம்பிச்சு சூர்யான்னு முடிக்கலாம். ரெண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு. அதை எதிர்பார்த்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் நான் உன்னைய தாலி கட்டின புருஷன். என் சொத்தை வந்து இவ வந்து ஒரு போலி வேஷம் போடுறவ. இவ இப்போ வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியில போயிட்டா, மார்க்கெட்டுக்கு போயிருக்கா. அந்த நேரம் தான் இந்த வீடியோவை போடுறேன். இதை ஒரு ரகசிய வாக்கு மூலமாகவே நீ எடுத்துக்க. உனக்கு ஒரு சிலிண்டர் சவுண்டு கேட்குது. ஐயோ வீட்டுக்குள்ளதான். ஏய் எங்கப்பா இருக்க?
ஐயா வீட்டுக்குள்ளே பப்பு பப்பு உருட்டிக்கிட்டு இருக்கு, அவ இல்லை. அதாவது இவ வந்து ஒரு நாடகக்காரி, நல்லா தெரிஞ்சுக்கங்க. என் சொத்தை அபகரிக்கிறதுக்காக ஒரு 15 லட்ச ரூபா 20 லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி கொடுத்துட்டா பாலவிநாயகத்தோடையே போய் செட்டில் ஆயிடுவா. இதை வந்து உனக்கு பணம் வேணும் அப்படின்னா கோடிகளில் நீ புரளணும்னு நினச்சேன்னா இவளை வந்து 15 லட்சம் 20ஓட கலட்டி விட்டுருவோம். நம்ம ரெண்டு பேரும் ராஜபோக வாழ்க்கையை வாழுவோம். ஏன்னா நம்மளுக்கு நாளைக்கு பேரே இருக்கான், பிள்ளையோட கல்யாணம் இருக்குது. அவன் பிள்ளை கல்யாணத்தையெல்லாம் அச்சு கல்யாணத்தையெல்லாம் ஜாம் ஜாம்னு நடத்துவோம். இப்போ சொல்கிறேன், அழகா அவனுக்கு என்ன தலவாழ விருந்து போட்டு 18 வகை கூட்டு பொரியலோட மிகப்பெரிய விருந்து வச்சு சாப்பாடு நம்ம போடுறோம். நம்ம குடும்ப கல்யாணம். பத்திரிக்கை, ஒரு பத்திரிக்கையோட விலை எவ்வளோ தெரியுமா? 2587 ரூபா. என்ன விளக்கமாறு விழுகுது கீழே. டேய் இந்தாடா, அவ வீட்டுக்குள்ளதான் இருக்காளா, எங்க இருக்கான்னு தெரியலையாடா. பப்பு என்னத்தை போட்டு ஊட்டிக்கிட்டு இருக்க? நீ தான் விளக்க மாத்த கீழே தள்ளி விட்டியா? பப்புடா, நல்ல வேலை. நான் கூட அந்த சுப்பு வாக்குன்னு நினைச்சேன், பப்பு உள்ளக்க இருந்திருக்கு. சரி பப்பு உட்காரு. நீலாம் இனிமே உனக்கெல்லாம் அப்படியே குளியல் பூராமே எப்படி தெரியுமா, பன்னீர்லேயே எங்கள் பப்புவை குளிக்க வைப்பேன் இனிமே. அதே மாதிரி இதுக்கு ஒரு ஜோடி, இவங்க கல்யாணத்தையே கிராண்டாக நடத்த போகிறேன். வாழ்க்கையிலே வந்து ஒரு பப்புக்காக, ஒரு மிருகத்துக்கு இவ்வளோ பெரிய மிருகம்னு சொல்லக்கூடாது, என் பப்பு இதுக்கு வந்து பெரிய செலிபிரிட்டியா, இதுக்கு மண்டபம் பிடிச்சி வாழ்க்கையிலே எவனுமே வந்து நாய்க்கு மண்டபம் பிடிச்சி கல்யாணம் வச்சதா சரித்திரம் கிடையாது. நான் வைக்கிறேன் என் பப்புக்காக. நான் வச்சு கிராண்டா இதுக்கு ஒரு ஜோடியை தேடி இதுக்கு ஒரு பப்பு மாதிரி ஒரு பப்பி ஏதாவது ஒன்று பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன். அதுக்கு மிகப்பெரிய மண்டபம். அதே மாதிரி என் மகனுக்கு திருமண வாழ்த்து பத்திரிக்கை, கல்யாண பத்திரிக்கை மாத்திரம் 2587 ரூபாய்க்கு ஆர்டர் கொடுக்க போகிறேன். பார்த்துக்கங்க. கிட்டத்தட்ட மதுரையிலேயே பெரிய மகால் ராஜா முத்தையா மன்றம், அங்கே தான் கல்யாணம் சீரு சிறப்புமாக நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். இதுக்கெல்லாம் நீ ஒத்துழைக்கணும். யார் பேச்சையும் நம்பி இப்போ நீ விவாகரத்து கொடுத்தனா அதோட உன் வாழ்க்கை சீன் முடிஞ்சு போச்சு. எல்லாத்தையுமே வந்து இவன் அனுபவிச்சுட்டு போயிடுவான். உனக்கு எது முக்கியம்? உன் வாழ்க்கை முக்கியமா, நம்ம பிள்ளைய வாழ்க்கை முக்கியமா? நம்ம பேரனுக்கெல்லாம் தங்கத்தாலேயே அப்படியே செயின் வாங்கி அப்படியே 20 பவுனில் 5 பவுனுன்னு சொன்னேன், அரை பவுனுன்றேன், 20 பவுனில் செயின், 10 பவுனில் அருணாக்குடி, அவனுக்கு காலுக்கு தங்க ஷூ எல்லாமே வாங்கி போட்டு அழகு பார்க்கறதுக்கு நான் ரெடி. நீ ரெடியா? நல்லா யோசிச்சுக்க. இது விளையாட்டு கிடையாது, சீரியஸான விஷயம். அப்புறம் வந்து அம்மா போச்சே ஐயா போச்சேன்னா வராது. நல்லா புரிஞ்சு நடந்துக்க. கல்யாணமா சொத்தா இல்லை விவாகரத்து நோட்டீஸா என்னங்கிறத முடிவு பண்ணிக்க. எதையாவது நம்பி எதையும் விட்டுறாத. அவ்வளோதான் உனக்கு நான் சொல்ல முடியும். ஹேப்பி சண்டே மக்களே. இன்னொன்று உங்களுக்கு சொல்ல வர்றேன். அப்புறம் நாளைக்கு நான் கோடீஸ்வரன் ஆகிட்டா உங்கள்கிட்ட லைவ் வர முடியுமோ வர முடியாதோ டவுட்டு. ஏன்னா நான் பணக்காரன் ஆகிட்டேன்னு வைங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த இதெல்லாம் பார்க்க மாட்டேன், லைவ் வர மாட்டேன், வீடியோக்கள் போட மாட்டேன். உங்களுக்கே தெரியும், ஷார்ட்ஸ் ரீல்ஸ் கூட போட மாட்டேன். பெரிய படம் எடுக்க கூட போகலாம். ஏதாவது சினிமா படம் நடிக்க போய் நான் ஒரு படத்தில் ஹீரோவாகவும் நம்ம சுமியை ஹீரோனாகவும் போட்டு, இதெல்லாம் எப்போ சுமி வந்து சம்மதப்படணும், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் ஒரு படத்தில் ஜோடியாக நடிக்க போட்டு ஹீரோயின் அமலா மாதிரி இருக்கிற சுமியும் ரஜினிகாந்த் மாதிரி இருக்கிற நானும் ஜோடியாக நடிப்போம். படத்தை இயக்க போகிறது லோகேஷ் கனகராஜ் தான். இல்லைன்னா வந்து அவர் பேர் என்ன, முருகதாஸ், இல்லை ஏஆர் முருகதாஸ், யாராவது ஒரு பெரிய டைரக்டர் KS ரவிக்குமாரோ சங்கரோ கூட எடுக்கலாம். ஏன்? சரி, நான் அப்புறமா பேசுகிறேன் நண்பர்களே. எங்கள் வெளியில் கொஞ்சம் லேசாக வந்து ஏதோ நம்ம பேசுகிறத கேட்டு ஏதோ சவுண்டு அவேவராக இருக்குது. சரி ரைட்டு, ஓகே பாய். எதாக இருந்தாலும் மத்தியானம் 1 மணிக்கு அதை தான் சொல்ல வந்தேன். யாருங்க பேசி முடிச்சிடுறேன். வேர்க்குது பாருங்கள் டக்குன்னு. எவனாவது வந்து க்ரௌடு கூட்டிட்டாலும் சவுண்டு ஓவராக வந்தாலும் நம்மளுக்கு இங்கே அலறுது. இப்போ என்ன சொல்கிறேன்னா, நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டேன்னா 1 மணி லைவ்லாம் இது லைவே வரமாட்டேன், வீடியோவும் போட மாட்டேன், படத்துக்கு போயிடுவேன் நடிக்கிறதுக்கு. பாகுபலி எடுத்த டைரக்டர் இருக்கார்ல ராஜமௌலி, அவரை வச்சு கூட நான் படம் எடுக்க போயிடுவேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்று மதியம் <clears throat> 1 மணிக்கு ஒரு ஸ்பெஷல் லைவ் இருக்குது. யாராக இருந்தாலும் வாங்க. நம்ம டெலிஃபோன் லைவ் நைட்டு 10 மணி 10 மணிக்கு போடுறேன்ல, அந்த லைவ் இப்போ நான் போடுறது இல்லை. மத்தியானம் ஞாயிற்றுக்கிழமை தான். இன்றைக்கி என்ன எனக்கு வேலை, இன்றைக்கி ஒரு நாள் தான் நான் ஃப்ரீயாக இருப்பேன் வெட்டியா. நாளையிலேருந்து நான் பிஸி மேன். அதனால் இன்று மதியம் 1 மணிக்கு ஒரு ஃபோன் உரையாடல், தொலைபேசி அழைப்பு 9952118187 அப்படிங்கிற நம்பருக்கு யார் வேணாலும் வாங்க. மத்தியானம் 1 மணிக்கு சிறப்பு நேரலை காத்திருக்கிறது. எல்லாம் பேசிக்கிறலாம். 6 மணி லைவ் எப்பயும் போல் 6 மணிக்கு அம்மா வீட்டுக்கு போயிடுவேன். ஓகேவா? Take care, bye.